சோசியல் மீடியாவில் ஃபேக் நியூஸ் வந்தால் மெயின் நியூஸ் சேனல்ஸில் போய் நியூஸ் பார்க்கலாம். மெயின் நியூஸ் சேனல்ஸே ஃபேக் நியூஸை பரப்புனா நாங்கள்லாம் எங்கப்பா போய் நியூஸ் பார்க்குறது? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ நியூஸ் சேனல்ஸோட நிலைமையாக வந்திருக்குங்க. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததான் வந்துச்சு. இதுலேருந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே கண்ணா பின்னான்னு நியூஸை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி அடுத்து இதுதான் நடக்க போகுது அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபேக் நியூஸாக போட்டு அடுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்படி தான் நியூஸ் சேனல்ஸ் வந்து 2 நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு நியூஸ் வந்து சொன்னாங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, தமிழக பாஜகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் வந்திருக்குப்பா. annamalai அவர்களுக்கும் tamilisai soundararajan அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்க போறாங்க. இதோட முதல் கட்டமா என்ன பண்ண போறாங்கன்னா, மத்திய அமைச்சர் piyush goyal வந்து தமிழகத்தோட பாஜக உட்கட்சி பூசல் பத்தியும் இவங்க 2 பேருக்கும் இருக்கிற பிரச்சனைகளை பத்தியும் விளக்க அறிக்கை வந்து கேட்டிருக்காருப்பா. போச்சு போச்சு, இந்த அறிக்கையை இவங்க கிட்ட சமர்ப்பணம் பண்ணவனே பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை தமிழக பாஜக வந்து எடுக்க போறாங்க, அவ்வளவுதான் கதை முடிய போகுதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு இதை மாதிரி நியூஸை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு மத்திய அமைச்சரான piyush goyal வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலே இந்த மாதிரி நியூஸை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இஷ்டத்துக்கு என் பேரை வச்சு நியூஸை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் ஏன் தமிழக பாஜகவை பத்தி அறிக்கையை வந்து கேட்க போறேன்? நான் என்ன வந்து தமிழக பாஜகவோட மேலிட பொறுப்பாளர் பொறுப்புலையா வந்திருக்கேன்? எனக்கும் தமிழக பாஜகவுக்கு என்ன சம்பந்தம் வந்திருக்கு? தமிழகத்தோட பாஜக மேலிட பொறுப்பாளரா அரவிந்த் மேனன் தானே வந்திருக்காரு, அவர் தானே இந்த மாதிரி அறிக்கையை வந்து கேட்கணும். நான் ஏன் வந்து இந்த மாதிரி அறிக்கையை வந்து கேட்க போறேன்? இதுல இருந்தே தெரியுது வேணும்னே என்னை வச்சு நியூஸை வந்து பரப்புறாங்க, தயவு செஞ்சு இந்த ஃபேக் நியூஸை வந்து நம்பாதீங்கன்னு சொல்லி அவரு இந்த மாதிரி வந்து விளக்கம் வந்து கொடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சுங்க. எப்படிலாம் வந்து ஃபேக் நியூஸை வந்து பரப்புறாங்க பாருங்க, எந்த நியூஸை நம்புறது எந்த நியூஸை விடுறதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. நியூஸ் சேனல்ஸ் இப்போ மட்டும் இல்லைங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுலேருந்தே இதே மாதிரி விஷயத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நியூஸ் சேனல்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, போச்சு இந்த தடவை வந்து அமைச்சர்கள் பதவி ஏற்கிறதுல மிகப்பெரிய குளறுபடி வந்து ஏற்பட போகுது. சந்திரபாபு நாயுடுலாம் சொல்லிட்டாராம்ல, அமித்ஷா மட்டும் உள்துறை அமைச்சர் பொறுப்பை வந்து ஏத்தா நான் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாராம். போச்சு பாஜகவுக்கு பெரிய தலைவலி ஆக போகுதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை போட்டு வந்து உருட்டினாங்க. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் 2 பேரையுமே கரெக்டாக வந்து டீல் பண்ணி பாஜகவோட நிர்வாகிகளுக்கு முக்கியமான பொறுப்பை வந்து கொடுத்து பதவி ஏற்பை வந்து சுமூகமாக வந்து முடிச்சிட்டாங்கங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன ஒரு ஃபேக் நியூஸை வந்து பரப்புனாங்கன்னா, நடிகரான சுரேஷ் கோபிக்கு வந்து அமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவரும் அமைச்சர் வந்து ஆயிட்டாரு. ஆனால் அப்போ என்ன சொன்னாங்கன்னா, உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, நடிகர் சுரேஷ் கோபிக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு கொடுத்தப்ப அவர் அந்த அமைச்சர் பொறுப்பை வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம்ப்பா, நான் படம் நடிக்க போகணும், அதனால எனக்கு அமைச்சர் பொறுப்புலாம் வேணான்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டாராம்ல அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை வந்து போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்கு சுரேஷ் கோபி வந்து என்ன சொன்னார்னா, நான் அப்படிலாம் வந்து சொல்லவே இல்லைங்க, வேணும்னே நான் சொல்லாததை கூட இந்த மாதிரி நியூஸாக போடுறாங்கன்னு சொல்லி இந்த ஒரு நியூஸுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சாரு. இப்போ இந்த மாதிரி தாங்க நியூஸ் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாயிட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து எதையாவது நியூஸை போட்டு மக்களை வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பொய்யான நியூஸ் எல்லாத்தையுமே வந்து பரப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்துல நம்ம தாங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா முதல்ல வந்து சோசியல் மீடியா பக்கம் போகாதீங்க, அதில் தான் வந்து ஃபேக் நியூஸ் வரும், அதை பார்த்து நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மெயின் நியூஸ் சேனல்ஸே இந்த மாதிரி ஃபேக் நியூஸை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம எந்த நியூஸை நம்புறது எந்த நியூஸை விடுறதுன்னு சொல்லி நமக்கே ஒன்றுமே வந்து புரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.